வணக்கம், இது உங்கள் Hasini wire basket. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆட்டுக்கறி வறுவல், சரிங்களா? இந்த ஆட்டுக்கறியை நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அது எப்படி சமைக்கிறோன்றதை இப்போ காட்டுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுங்க. கொஞ்சம் இந்த கடாய் சூடாகணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த குக்கிங்கில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறோம். இப்போ கடாய் சூடாகிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டாண்டியே வந்து ஆடு வெட்டினாங்க. இன்றைக்கி உகாதி, அதனால் ஸோ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக மட்டன் கடை எல்லாமே பயங்கரமான ரஷ்ஷுங்க. சிக்கன் கடைக்கு போனாலும் ரஷ்ஷு, மட்டன் வந்து இங்கே நம்ம வீட்டாண்டியே நமக்கு தெரிஞ்சவங்களே ஃப்ரெஷ்ஷாக வெட்டினாங்க. ஸோ அங்கேயே நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டோம். நல்லா இருந்தது. ஒரு 1.5 கிலோ வாங்கியிருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்கறி. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெயை ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கடுகு போட்டுக்கிறோம். நம்ம எப்படியும் ஆச்சி மட்டன் மசாலா போடுவோம், இருந்தாலும் பட்டை மசாலாவையும் கொஞ்சம் போட்டுக்குவோம். சீரகம் போட்டுக்குவோம். சீரகம் மட்டும் நாங்கள் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் சோம்பு, ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஜீரணமாகணுன்றதுனால போட்டுருவோம். கிராம்பு, கருவேப்பிலை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம எப்பவுமே ஆனியனை வந்து அரைச்சி வச்சு தான் பயன்படுத்துகிறோன்ட்டு. ஸோ அந்த அரைச்ச வெங்காயம், ஆனியன் அரைச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம கருவேப்பிலை, நம்ம மசாலா டப்பா.
அப்புறமா எடுத்து
நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எதுக்காக நாங்கள் ஆனியனையும் அந்த தக்காளியும் அரைச்சி போட்டுறோன்னா, இந்த பசங்க சாப்பிடும்போது இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி போடும்போது அதை தனியாக எடுக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஆனியன் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுது. அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி டொமேட்டோ வந்து இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதையும் அவங்க எடுத்து ஓர வச்சுருவாங்க. இப்போ அரைச்சி போடுறதுனால அந்த ஹெல்த் வந்து அவங்க அந்த ப்ரோட்டீன்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறது. கொஞ்சம் தேவையான அளவு பச்சை மிளகாய், எப்போவுமே சொல்கிறேன்னா பச்சை மிளகாய் கம்மியாக போட்டுக்கோங்க, சுவைக்காக தான் நம்ம சேர்க்கறது. ஆனியன் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு எப்போவுமே நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டோம். நல்லா வேகட்டும். இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஆனியன் வெந்துட்டுருக்கு. நம்ம அரைச்சி வச்ச டொமேட்டோ இதில் ஆட் பண்ணிக்குவோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கரண்டி ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 கிலோ மட்டனுக்கு 4 கரண்டி டொமேட்டோ போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மட்டன் கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த ரசம் சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்குங்க. மட்டன் கிரேவி எப்போவுமே வந்து இந்த மட்டன் கறி வறுவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வெந்துகிட்ருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ரொம்ப போட்டுக்காதீங்க. மஞ்சள் பொடி தேவையான அளவு மிளகாய் பொடி ரெண்டுத்தையும் போட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போது நம்ம வாங்கி வச்சிருந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சென்னையில் வந்து மட்டன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் 1000 ருபீஸ் விற்கிறாங்க. ஆனால் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி உகாதி, ஸோ இன்றைக்கி ஃபெஸ்டிவல்ன்றனால இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் 800 ருபீஸ் போட்டிருக்காங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா 780 இருக்கும் இங்கே நம்ம ஏரியாவில். பர் கேஜி 780 தான் இங்கே. சென்னையில் ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நம்ம மட்டன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்போம். சாரி, மஞ்சத்தூள் போட்டு ஊற வைப்போம். ஓகேங்களா? இப்போ இதை நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிக்குவோம். மட்டனோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குங்க. தண்ணி இப்போ நான் ஆட் பண்ணல, கொஞ்சம் அப்படியே வேகட்டும். இப்போ அடுத்தது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போது ஆச்சி மட்டன் மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், நாங்கள் எது சமைச்சாலும் இந்த ஆச்சி தான் நாங்கள் பயன்படுத்துது. சாம்பார் பொடியாக இருக்கட்டும், சிக்கன் பொடியாக இருக்கட்டும், மட்டன் பொடியாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ஆச்சி புளியோகரை, ஆச்சி லெமன் ரைஸ் எல்லாமே நாங்கள் இதுதான் மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, பசங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க இதில் சமைக்கும்போது. ஸோ அந்த ஒரு ரீசன் தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், ஓகே, இதை போட்டவுடனே ஒரு நல்ல வாசனை, அந்த மசாலாவோட ஏற்கனவே நம்ம போட்டுருந்தோம் இல்லைங்களா, அதோட இதை போடும்போது இன்னும் நல்ல வாசனை வருது. ஓகே, தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தேவையான அளவு தண்ணிங்களை விட்டுக்குவோம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மட்டனை வேக விட்ருவோம். நல்லா வேகட்டும். இந்த கொத்தமல்லி தழையை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அது லாஸ்ட்டில் மேலே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு கிரேவி. இது நல்லா வேகணும், தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போ மட்டன் வந்து நம்ம சமைச்சு முடிச்சுட்டு மூடி வச்சிட்டோம். இப்போ நல்லா வெந்துருச்சு கிரேவி, நல்லா வெந்துருச்சு. மட்டன் கறி தொக்கு, மட்டன் கறி தொக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி கொத்தமல்லி தழை, எப்போவுமே கொத்தமல்லி தழையை லாஸ்ட்டில் சேருங்க, அப்போ தான் அது சுவையோடு இருக்கும். நல்ல சுவையான மட்டன் கிரேவி ரெடி, கறி தொக்கு ரெடி. நல்ல சுவையான மட்டன் கறி தொக்கு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூடாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. கோகுல் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு. சூடாக இருக்குது. எப்படிப்பா இருக்கு?
ஆ
ஹாசினிமா எப்படி இருக்கு? இந்த மணி சாப்பிட்டு போகிறோமா?
ஏன் கையிலேயே எடுத்துக்க.
சூடு. ம், நல்லா இருக்கு.
காரம்.
எல்லாமே நல்லா இருக்கு. ம், செம.
ம், சூப்பராக இருக்குது. ஓகே விவேஸ், நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி உணவுங்களை, சுவையான உணவை சமைச்சு குடும்பத்தோட குழந்தைங்களோட உட்காந்து ஹாப்பியாக சாப்பிடுங்க. உணவே மருந்து. இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. இதை நம்ம மறந்ததுனால தான் பல வியாதிகள் நம்மளுக்கு வருது. ஸோ உணவை அளவோடு எடுத்துக்கோங்க. எந்த உணவையும் வீணாக்காதீங்க. நம்ம இந்த உணவெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமான விவசாயிங்க நல்லா இருக்கணும்னு நம்ம தினம் தினம் சாப்பிடும்போது தயவு செஞ்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. Okay, bye.